Kalagnani Padmashri Kamal sir அவர்களுடைய தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் நடிக்கின்ற அந்த படத்திலிருந்து தான் விலகிக் கொள்வதாக மரியாதைக்குரிய இயக்குனர் சுந்தர் சி சார் அவர்கள் அறிவிப்பை விடுத்துள்ளார்கள். பல சமயங்களில் கனவு கனவாகவே போய்விடுகின்றது என்ற வருத்தத்துடன் அவர் இந்த திரைப்படத்திலிருந்து விலகுகின்றார். அதைத் தொடர்ந்து இயக்குனர் அட்லி அவர்கள் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஃபேனாக இருக்கக்கூடிய கார்த்திக் சுப்புராஜ் சார் அவர்கள் இணைவாரா, அல்லது மரியாதைக்குரிய இயக்குனர் KS Ravikumar sir அவர்களா, அல்லது சூப்பர் ஸ்டார் அவர்களை வைத்து வெற்றி படத்தை கொடுத்த நெல்சன் சார் இணைவாரா, அல்லது வெங்கட் பிரபு சார் அவர்கள் இணைவாரா என்பதெல்லாம் உங்களோடு இணைந்து ஜியோ ஸ்டுடியோவும் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், இரு மாபெரும் லெஜண்ட்ஸ் இணைகின்ற ஒரு படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்லாமல் இந்தியன் பிலிம் இண்டஸ்ட்ரியை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த அறிவிப்பை உங்களோடு சேர்ந்து நாங்களும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றோம். தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம்.